வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
இலங்கையில் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டின் முதல் பத்து மாதங்களில் சுமார் ஐநூறு கொலைகள் பதிவாகியுள்ளதாக தேசிய கணக்காய்வு அலுவலகம் வெளியிட்ட சமீபத்தைய அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு நாள் சம்பளமாக ஆயிரத்து எழுநூறு ரூபாவை உடன் வழங்குமாறு கோரி மாபெரும் ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டுள்ளது. நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் எந்த வேட்பாளருக்கு ஆதரவளிப்பது என்பது தொடர்பில் மஹிந்த ராஜபக்ஷ தனது நிலைப்பாட்டை அறிவித்துள்ளார். முல்லைத்தீவு ஒட்டுசுட்டான் வீதிக்கு அண்மையில் உள்ள தேக்கங்காட்டில் தீப்பரவல் ஏற்பட்டுள்ளது. திருகோணமலை தம்பலகாமம் பகுதியில் குளத்தில் நீராடச் சென்ற சிறுவன் ஒருவன் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளான். இலங்கையில் இந்த ஆண்டு ஜனவரி மாதம் முதல் ஜூன் மாதம் வரையான ஆறு மாத கால பகுதியில் சிறுவர்களுக்கு எதிரான துஷ்பிரயோகங்கள் தொடர்பில் இருநூற்று தொண்ணூறு முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாக சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபை தெரிவித்துள்ளது. இலங்கை கடற்பரப்பில் அத்துமீறி கடற்தொழிலில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட அறுபத்து நான்கு இந்திய கடற்தொழிலாளர்களின் வழக்கு விசாரணை நாளை மறுநாள் இடம்பெறவுள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தியின் அனுராதபுரம் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் இஷாக் ரஹ்மான் ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவு தெரிவித்துள்ளார். இஸ்ரேல் மீது ஹிஸ்புல்லா அமைப்பினர் நடத்திய தாக்குதலில் பத்து பேர் கொல்லப்பட்டுள்ளனர். கிழக்கு சிரியாவில் உள்ள அமெரிக்க படைத்தளம் ஒன்றின் மீது ரொக்கெட் தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது.
தொடர்வென விரிவான செய்திகள். இலங்கையில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டின் முதல் பத்து மாதங்களில் சுமார் ஐநூறு கொலைகள் பதிவாகியுள்ளதாக தேசிய கணக்காய்வு அலுவலகம் வெளியிட்ட சமீபத்திய அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
இலங்கையில் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டின் முதல் பத்து மாதங்களில் சுமார் ஐநூறு கொலைகள் பதிவாகியுள்ளதாக தேசிய கணக்காய்வு அலுவலகம் வெளியிட்டுள்ள சமீபத்திய அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அந்த அறிக்கையின்படி கடந்த ஆண்டு குறித்த காலப்பகுதியில் நானூற்று எண்பத்தெட்டு கொலைகள் நடந்துள்ளதுடன் அவற்றில் ஐம்பத்தி இரண்டு துப்பாக்கிச் சூடுகள் அடங்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. தங்காலை, நுகேகொடை, கம்பகா, ரத்னபுரி மற்றும் எல்பிட்டிய ஆகிய ஐந்து காவல்துறை பிரிவுகளில் அதிகளவான கொலைகள் பதிவாகியுள்ளதாகவும் தங்காலை பிரதேசத்தில் முப்பத்தி இரண்டு கொலைகள் பதிவாகியுள்ளதாகவும் அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாடு முழுவதும் இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டிற்கும் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டிற்கும் இடையில் பலத்த காயங்கள் மற்றும் மனித கொலை சம்பவங்கள் ஏழாயிரத்து பதினேழாக பதிவாகியுள்ளதுடன் அவற்றில் இரண்டாயிரத்து முப்பது குற்றங்களும் அடங்கியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டில் இடம்பெறும் குற்றச்சம்பவங்கள் அதிகரித்து வருவதை தடுக்க போதுமான நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் என்று கணக்காய்வு அறிக்கையில் பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையில் கடந்த ஆறு ஆண்டுகளை கணக்கில் எடுத்துக்கொண்டால் கடந்த ஆண்டு அதிகளவான வீடுகளை உடைத்து கொள்ளையடிக்கும் சம்பவங்கள் நடந்துள்ளன. இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டுடன் ஒப்பிடுகையில் கடந்த ஆண்டில் அந்த குற்றங்களில் ஐம்பது சதவீதம் அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளதாக தேசிய கணக்காய்வு அலுவலகம் சுட்டிக்காட்டியுள்ளது.
இதேவேளை இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டுடன் ஒப்பிடுகையில் பெண்களுக்கு எதிரான வன்முறை குற்றங்கள் இருபத்தேழு வீதத்தால் அதிகரித்துள்ளதாக குறிப்பிடும் குறித்த அறிக்கை பெண்கள் மீதான துஷ்பிரயோக நடவடிக்கைகளின் எண்ணிக்கை நூற்று எண்பத்தி இரண்டில் இருந்து இருநூற்று இருபத்தாறாக அதிகரித்துள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளது. மேலும் ஏனைய ஆண்டுகளை விட கடந்த ஆண்டில் பெண்களை காயங்களுக்கு உள்ளாக்கல் மற்றும் துஷ்பிரயோகத்திற்கு உட்படுத்தல் அதிகரித்துள்ளதாக அந்த அறிக்கையில் மேலும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு நாள் சம்பளமாக ஆயிரத்தி எழுநூறு ரூபாவை உடன் வழங்குமாறு கோரி மாபெரும் ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டுள்ளது.
பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு நாள் சம்பளமாக ஆயிரத்து எழுநூறு ரூபாவை உடன் வழங்குமாறு கோரி இன்று ஹட்டனில் மாபெரும் ஆர்ப்பாட்டம் நடாத்தப்பட்டுள்ளது. தமிழ் முற்போக்கு கூட்டணியின் ஏற்பாட்டில் இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுள்ளது. இதன்போது மலையக பெருந்தோட்ட மக்களுக்கான காணி உரிமை, சம்பள உரிமை, வீட்டு உரிமை என்பவை தொடர்பில் வலியுறுத்தப்பட்டுள்ளதுடன் தோட்ட தொழிலாளர்களின் சம்பளம் தொடர்பில் வெளியிடப்பட்ட வர்த்தமானி அறிவித்தல் மீளப் பெறப்பட்டமை தொடர்பிலும் கடும் எதிர்ப்பு வெளியிடப்பட்டுள்ளது. ஹட்டன் நகரத்தில் இருந்து ஆரம்பித்த பேரணியானது ஹட்டன் பிரதான நகரை அடைந்து அங்கிருந்து மணிக்கூட்டு கோபுரத்தை சென்றடைந்து அங்கு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுள்ளது. இந்த போராட்டத்தில் தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர்களான பழனி திகாம்பரம், ராதாகிருஷ்ணன் மற்றும் எம் உதயகுமார், எம் வேலுக்குமார் உட்பட கட்சியின் உறுப்பினர்கள், மக்கள் என பெருமளவானோர் கலந்து கொண்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் எந்த வேட்பாளருக்கு ஆதரவளிப்பது என்பது தொடர்பில் மஹிந்த ராஜபக்ஷ தனது நிலைப்பாட்டை அறிவித்துள்ளார்.
நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் எந்த வேட்பாளருக்கு ஆதரவு அளிப்பது என்பது தொடர்பில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தனது நிலைப்பாட்டை அறிவித்துள்ளார். இதன்படி எந்த வேட்பாளருக்கு ஆதரவு அளிப்பது என்பது தொடர்பில் நாளை திங்கட்கிழமை அறிவிக்கப்படும் என மஹிந்த ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். வேட்பாளருக்கான ஆதரவு தொடர்பில் கட்சியின் அரசியல் குழு கூடி இந்த முடிவை எடுக்கும் என்றார். ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளிக்க கட்சி தீர்மானித்தால் அதியுச்ச ஆதரவு அவருக்கு அளிக்கப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். வேறு வேட்பாளரை நியமிக்க கட்சி முடிவு செய்தால் அதற்கும் ஆதரவு அளிக்கும் என்றும் தெரிவித்துள்ளார். கட்சியின் சில நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தங்களது தனிப்பட்ட கருத்தின் அடிப்படையில் வேட்பாளர்களுக்கு ஆதரவளிக்க முடிவு செய்துள்ளதாகவும் அவர்கள் விரும்பியதை செய்வதற்கான சுதந்திரம் வழங்கப்பட்ட பின்னர் அது ஒரு பிரச்சினையாக இருக்காது என்றும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
முல்லைத்தீவு ஒட்டுசுட்டான் வீதிக்கு அண்மையிலுள்ள தேக்கங்காட்டில் தீப்பரவல் ஏற்பட்டுள்ளது.
முல்லைத்தீவு முள்ளியவளை பிரிவிற்கு உட்பட்ட ஒட்டுசுட்டான் வீதிக்கு அண்மையில் உள்ள தேக்கங்காட்டில் தீப்பரவல் ஏற்பட்டுள்ளது. குறித்த தீப்பரவலானது நேற்று ஏற்பட்டுள்ளது. இத்தீப்பரவலால் சுமார் ஆறு ஏக்கர் வரையிலான தேக்கங்காடு தீக்கிரையாகியுள்ளதாகவும் தீப்பரவல் தற்போது கட்டுப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேவேளை முல்லைத்தீவு மாவட்டத்தில் தீயணைப்பு பிரிவு ஒன்று இல்லாத காரணத்தினால் தீ விபத்துகளின் போது மக்கள் பாரிய சிரமத்தை எதிர்நோக்கி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இந்த தீப்பரவல் தற்போது முல்லைத்தீவு மாவட்டத்தில் நிலவி வரும் கடும் வெப்பநிலையால் ஏற்பட்டதாக கூறப்பட்டாலும் இந்த தீயானது எவ்வாறு ஏற்பட்டது என்ற சந்தேகம் அப்பகுதி மக்கள் மத்தியில் எழுந்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
திருகோணமலை தம்பலகாமம் பகுதியில் குளத்தில் நீராடச் சென்ற சிறுவன் ஒருவன் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளான்.
திருகோணமலை கல்மெட்டியாவ குளத்தில் நீராடச் சென்ற சிறுவன் ஒருவர் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவர் மனையாவளி பகுதியைச் சேர்ந்த பதினாறு அகவையுடைய எஸ் கோகுலராஜ் என்ற சிறுவன் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. நேற்றைய நாள் குடும்பத்தினருடன் தம்பலகாமம் கல்மெட்டியாவ பகுதிக்கு சென்றிருந்த நிலையில் குளத்தில் நீராடியுள்ளார். இந்நிலையில் சிறுவன் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளார். சம்பவம் தொடர்பில் கந்தளாய் ஸ்ரீலங்கா காவல்துறையினர் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இலங்கையில் இந்த ஆண்டு ஜனவரி மாதம் முதல் ஜூன் மாதம் வரையான ஆறு மாத கால பகுதியில் சிறுவர்களுக்கு எதிரான துஷ்பிரயோகங்கள் தொடர்பில் இருநூற்று தொண்ணூறு முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாக சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபை தெரிவித்துள்ளது.
இலங்கையில் இந்த ஆண்டு ஜனவரி மாதம் முதல் ஜூன் மாதம் வரையிலான ஆறு மாத கால பகுதியில் சிறுவர்களுக்கு எதிரான துஷ்பிரயோக சம்பவங்கள் தொடர்பில் இருநூற்றி தொண்ணூறு முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாக சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபை தெரிவித்துள்ளது. இதனை சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபையின் தலைவர் உதயகுமார் அமரசிங்க தெரிவித்துள்ளார். அத்தோடு மாதாந்தம் இவ்வாறான பல முறைப்பாடுகள் கிடைக்கப்பெறுவதாகவும் மற்றும் சிறுவர்கள் தொடர்பான அதிகளவான முறைப்பாடுகள் கொழும்பு மாவட்டத்திலிருந்து பெறப்படுவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் குழந்தைகள் தொடர்பான முறைப்பாடுகளில் இரண்டாவது அதிகளவான முறைப்பாடுகள் கம்பகா மாவட்டத்திலிருந்தும் அடுத்து குருநாகல் மாவட்டத்திலிருந்தும் வருவதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் ஊடகங்களில் தெரிவிக்கப்படும் சம்பவங்கள் தொடர்பில் அவரிடம் கேட்கப்பட்ட போதே அவர் இந்த புள்ளி விவரத்தை முன்வைத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இலங்கை கடற்பரப்பில் அத்துமீறி கடற்தொழிலில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட அறுபத்தி நான்கு இந்திய கடற்தொழிலாளர்களின் வழக்கு விசாரணை நாளை மறுநாள் இடம்பெறவுள்ளது.
இலங்கை கடற்பரப்பில் அத்துமீறி நுழைந்து கடற்தொழிலில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட எழுபத்து நான்கு தமிழக கடற்தொழிலாளர்கள் யாழ்ப்பாணம் சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பல்வேறு காலகட்டங்களில் கைதாகி நீதிமன்றில் முற்படுத்தப்பட்ட இவர்கள் நீதிமன்ற உத்தரவுக்கமைய சிறையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் அவர்களில் அறுபத்து நான்கு பேரின் வழக்குகள் நாளை மறுநாள் செவ்வாய்க்கிழமை ஊர்காவற்துறை நீதவான் நீதிமன்றில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஜூலை மாதம் முதலாம் நாள் இருபத்தைந்து கடற்தொழிலாளர்களும், ஜூலை மாதம் பதினாறாம் நாள் நான்கு கடற்தொழிலாளர்களும், ஜூலை மாதம் பதினோராம் நாள் பதிமூன்று கடற்தொழிலாளர்களும், ஜூலை மாதம் இருபத்தி இரண்டாம் நாள் இருபத்தி இரண்டு கடற்தொழிலாளர்களும் கைது செய்யப்பட்டிருந்தனர். இதன் அடிப்படையில் கைதாகியுள்ள அறுபத்தி நான்கு கடற்தொழிலாளர்களின் வழக்கு விசாரணைகளே எதிர்வரும் செவ்வாய்க்கிழமை நடைபெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ஐக்கிய மக்கள் சக்தியின் அனுராதபுரம் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் இஷாக் ரஹ்மான் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு தெரிவித்துள்ளார்.
ஐக்கிய மக்கள் சக்தியின் அனுராதபுரம் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் இஷாக் ரஹ்மான் ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளித்திருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைமையில் காலியில் இடம்பெற்ற கூட்டத்தின் போது அவர் இந்த ஆதரவை வழங்கியுள்ளார். இதேவேளை ஐக்கிய மக்கள் சக்தியின் மாத்தறை மாவட்ட அமைப்பாளராக மூத்த ஊடகவியலாளர் குமாரசிறி ஹெட்டிகே நியமிக்கப்பட்டுள்ளார். அவர் அண்மையில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவிடம் இருந்து உரிய நியமனத்தை பெற்றுக்கொண்டுள்ளார். குமாரசிறி ஹெட்டிகே மஹிந்த ராஜபக்ஷ ஜனாதிபதியாகவும் பிரதமராகவும் இருந்த காலத்தில் அவரது நாடாளுமன்ற விவகார செயலாளராக கடமையாற்றியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
இனி சர்வதேச செய்திகள். இஸ்ரேல் மீது ஹிஸ்புல்லா அமைப்பினர் நடத்திய தாக்குதலில் பத்து பேர் கொல்லப்பட்டுள்ளனர்.
இஸ்ரேல் மீது ஹிஸ்புல்லா அமைப்பினர் நடத்திய பாரிய ஏவுகணை தாக்குதலில் பத்து பேர் கொல்லப்பட்டுள்ளதுடன் இருபது பேர் காயமடைந்துள்ளனர். இந்த தாக்குதலை அடுத்து அமெரிக்காவிற்கு சென்றுள்ள இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு உடனடியாக நாடு திரும்புவதாக அவருடைய அலுவலகம் தெரிவித்துள்ளது. தெற்கு லெபனான் மீது வான்வழியே இஸ்ரேல் தாக்குதல் நடாத்தியதில் ஹிஸ்புல்லா அமைப்பைச் சேர்ந்த மூன்று பேர் கொல்லப்பட்டனர். அதற்கு பதிலடியாக இந்த தாக்குதல் நடாத்தப்பட்டுள்ளது. இந்த ஏவுகணை தாக்குதல் பற்றி ஹிஸ்புல்லா அமைப்பினர் தெரிவிக்கையில், லெபனானில் கிராமம் மீது தாக்குதல் நடாத்தப்பட்டதும் அதற்கு பதிலடியாக கோலன் ஹைட்ஸில் உள்ள படை தளம் மீது தாக்குதல் நடத்தினோம் என தெரிவித்துள்ளனர். எனினும் இஸ்ரேலின் படை பேச்சாளர் டேனியல் ஹகாரி தெரிவிக்கையில், ஹிஸ்புல்லா அமைப்பு பொய் கூறியுள்ளது. உயிரிழந்தவர்கள் அனைவரும் பத்து முதல் இருபது அகவைக்கு உட்பட்டவர்கள். அத்துடன் இருபதுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளனர் எனவும் தெரிவித்துள்ளார்.
கிழக்கு சிரியாவில் உள்ள அமெரிக்க படைத்தளம் ஒன்றின் மீது ராக்கெட் தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது.
கிழக்கு சிரியாவில் அமெரிக்க படைகள் தங்கியிருக்கும் படைத்தளம் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மூன்றாவது முறையாக தாக்குதலுக்கு உள்ளாகியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் இன்று அதிகாலை செய்தி வெளியிட்டுள்ளன. பெய்ரூட்டை தளமாக கொண்ட அல் மயாதீன் செய்தி நிறுவனத்தின்படி டெய்ர் அல் ஜோரில் உள்ள கொனோகோ எரிவாயு வயலில் அமைந்துள்ள தளம் மூன்று முறை ராக்கெட் தாக்குதலுக்கு இலக்கானதாக தெரிவித்துள்ளது. பதிலுக்கு அமெரிக்க படைகள் குண்டுகளை வீசி தாக்குதல் நடாத்தியுள்ளன. ராக்கெட் தாக்குதலுக்கு இதுவரை எந்த அமைப்பும் பொறுப்பேற்கவில்லை. ஆனால் அண்மைய மாதங்களில் இதே போன்ற சம்பவங்கள் அண்டை நாடான ஈராக்கை தளமாக கொண்ட எதிர்ப்பு குழுக்களால் நடாத்தப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. ஈராக்கிய எதிர்ப்பு குழுக்களும் காசா பகுதியில் நடந்து வரும் போரில் இஸ்ரேலிய அரசுக்கு அமெரிக்கா அளித்து வரும் ஆதரவிற்கு கடும் கோபமடைந்துள்ளன.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.